இப்போ தான் நம்ம கடைக்கு வெள்ளைக்கிழங்கா வந்துருக்கு பாருங்க. அடுத்தது இது கரவூலிங்க. இது வந்து குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். விலை ரொம்ப கம்மி, ஆனால் அவ்வளோ ருசியாக இருக்கும். பார்க்க தான் உங்களுக்கு இப்படி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எவ்வளோ காலம் கழித்து நம்ம கடைக்கு வஞ்சரம் வந்துருக்கு பாருங்க. எல்லாம் ரெண்டு கிலோ, ஒன்றுமே ஒன்றே முக்கால் கிலோ, வேறு லெவலாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. அடுத்தது சின்ன வஞ்சரம், இது விலை கம்மி தான். ஞாயிற்றுக்கிழமை கூட முந்நூறு கிராமுங்க. இன்றைக்கி எல்லாம் அரை கிலோவுக்கு மேலே முக்கால் கிலோ அந்த மாதிரி இருக்குங்க. அடுத்தது இது பெரிய வெள்ளைக்கிழங்கா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அது பொடி வெள்ளைக்கிழங்கா. இது ஊடகம் மாதிரி இருக்குது, ஆனால் இது இது ஊடகம் இல்லை. ஆனால் இது குழம்பு நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்டா அப்படின்னாங்க. இதுக்கு ஒரு ரெக்கையே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். கண்ணும் பெருசாக இருக்குது. எங்களுக்கு ஆனால் பேர் தெரியல. அடுத்தது வெலை மீனுங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, வெலை மீன் அவ்வளோ விலை கம்மிங்க. அடுத்தது கொஞ்சமாக நண்டு வந்திருக்குங்க. இது சங்கரா வந்து இது வெள்ளை சங்கராங்க. நம்ம பிங்காக இருக்கும் பாருங்கள். இது கொஞ்சம் லைட்டாக வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சங்கரா விட இந்த சங்கரா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி.